ஏகாதச ருத்ரர், 11 ருத்ரர்கள், அதை சொல்லுங்கள், ஓதுங்கள். ஓம் ஆதித்ய அதிருத்ர அஜைக பதா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர அகிர்புத்னியா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர குருபாக்ஷா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர அபராஜிதா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர ஸ்தானு போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர ஹரா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர பவா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர கபாலி போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர ரைவதா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர மிருகயாதா போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய அதிருத்ர சர்வா போற்றி. அஷ்டவசுக்கள் 8 தேவதைகளை பார்ப்போம். ஓம் ஸ்ரீ அஸ்தீக கிருபா கடாட்ச வாசுகி நாக தேவதா போற்றி. ஓம் ஸ்ரீ அஸ்தீக கிருபா கடாட்ச வாசுகி நாகதேவதா போற்றி. ஓம் ஸ்ரீ அஸ்தீக கிருபா கடாட்ச அனந்தா நாகதேவதா போற்றி. ஓம் அஸ்தீக கிருபா கடாட்ச தக்ஷ நாகதேவதா போற்றி. ஓம் அஸ்தீக கிருபா கடாட்ச கார்கோடக நாகதேவதா போற்றி. ஓம் ஸ்ரீ அஸ்தீக கிருபா கடாட்ச பத்மநாகதேவதா போற்றி. ஓம் ஸ்ரீ அஸ்தீக கிருபா கடாட்ச மகாபத்மநாகதா நாகதேவதா போற்றி. ஓம் ஸ்ரீ அஸ்தீக கிருபா கடாட்ச கம்பள நாகத தேவதா போற்றி. ஓம் ஸ்ரீ அஸ்தீக கிருபா கடாட்ச அஷ்டாவதார நாகதேவதா போற்றி. இதை சொல்லிட்டு அஸ்வினி குமாரர்கள் 2. ஓம் ஸ்ரீ வைத்தியநாத தன்வந்திரி சுரூப ஸ்ரீ நாசத்ய தேவதை போற்றி. ஓம் ஸ்ரீ வைத்தியநாத தன்வந்திரி சுரூப ஸ்ரீ தஸ்ரா தேவி தேவதை போற்றி என்றவாறு மேற்கண்ட திருநாமங்களை ஓதிக்கொண்டே என்ற தான தர்மங்களுடன் கிரிவலம் ஆற்றுவது சந்ததிகள் தோறும் மனம் ஆத்மாவை பணிந்து வாழும் நன்னிலைகளை பெறுவார்கள். வேடனாக பிறந்து அந்நாள் சிவராத்திரி என்று தெரியாமலே அறியாமலே செய்த பூஜைக்கு ஈசன் மனமகிழ்ந்து அவனை குகனாக மறுபிறவி அடைய செய்து ஸ்ரீராமரின் ஸ்பரிசம் படச் செய்து அவனை தன்யனாக மாற்றிய கதையை நாம் அனைவரும் அறிவோம். இவ்வாறு அறியாமல் செய்த பூஜைக்கு இவ்வளவு பலாபலன்கள் என்றால் தெரிந்து அறிந்து உணர்ந்து முழு மனதுடன் திரு அண்ணாமலை புண்ணிய பூமியிலே உத்தம குருவின் கீழ் சத்தங்கமாக சிறிதும் சுயநலம் இன்றி ஆற்றுகின்ற பூஜைகள் குரு அருளால் பல உத்தம நிலைகளுக்கு இட்டு செல்லும் என்பது நிச்சயம். நியாயமான காரணங்களால் திரு அண்ணாமலைக்கு செல்ல இயலாதவர்கள் அவரவர் ஊரில் உள்ள ஆலய பிரகாரத்தை வலம் வந்தும் மேற்கண்ட வழிபாட்டினை செய்தால் நல் பலன்களை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் மற்றும் பல கோடி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்சிகள், பரமஹம்சர்கள், எதீந்தாசர்கள், வல்லபாச்சாரியர்களுடைய அருளை பெறலாம். சிவராத்திரிக்கு தயாராகி விட்டீர்கள் என்று நினைக்கின்றேன். நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்து நமது நாட்டிலே பலவிதமான எத்தனையோ வீட்டிலே, தெருவிலே, ஊரிலே, நாட்டிலே பலவிதமான சவால்கள் நிறைந்த உலகமாக இருக்கின்றது. எதிலும் தில்லுமுள்ளு, எதிலும் பொய், எதிலும் வஞ்சகம், எதிலும் குரோதம், எதிலும் துரோகம். மனதிலே சிறிது நேரம் நிம்மதி, பாக்கி நேரம் கவலை. இது நீங்கி கவலையற்று எல்லாம் சுகத்தையும் நன்றாக அடைந்து நித்தியம் ஆனந்த பைரவியாக, ஆனந்தமாக, குதூகலமாக இறைவனையே வழிபட்டு ஒவ்வொரு இமைப்பொழுதையும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்பதுதான் நமது வாத்தியாருடைய ஆசை. அதனால் ஒவ்வொரு மகான்களுடையும் ஆசை, மகா பெரியவார் ஆசை, சேஷாத்ரி சுவாமிகள் ஆசை, ரமண மகரிஷியுடைய ஆசை. இப்படி திருவண்ணாமலையிலே ஒரு தர இந்த அமிர்தமான இந்த காற்றை சுவாசித்து வலம் வரும்போது அம்பிகை உங்களுடன் அப்படியே சும்மா உரசிண்டு அந்த காத்துப்பட்டுண்டு ஒரு பெண் போல வருவாள். இப்படி மகா சிவராத்திரியிலே மூன்றாம் காலத்திலே சாத்தப்படுகின்ற ரத்தன கம்பளி, பசுனையிலே தோய்த்த ரத்தன கம்பளி யார் ஒருத்தர் சாத்தி விட்டாரோ பூலோகத்தில் உள்ள அத்தனை கோயிலுக்கும் சாத்திய புண்ணியத்தையும் கொடுக்கும். பல ஆலயங்களுக்கு சாத்துவதற்கு உபயம் நீங்கள் உதவி செய்வதும் சொல்லி கொடுப்பதும் அதுவும் உங்களுக்கு பல கோடி தலைமுறைகளுக்கும் பல புண்ணியங்களை சேர்த்து வைக்கும் பொக்கிஷ நாளாக இந்த மகா சிவராத்திரியானது அமைகின்றது. 8/3/2024 வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி, வெள்ளிக்கிழமை பிரதோஷம், சொல்ல முடியாத சந்தோஷம். குருவருளை தேடித்தரும். குருவை பார்க்க வேண்டும் என்று உண்மையாக இயங்குகின்றவர்கள் குருவினுடைய கடாட்சம் கிடைக்கும். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் அருளாளர் அருணாச்சலா.